Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் கோல்ட் ரேட் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது அறுநூற்றி அறுபத்தி ஆறு ரூபாய் கூடி சாரி குறைஞ்சு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் சில்வர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி எழுபது ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபாய் குறைஞ்சு ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. தற்போதைய நிலவரத்தின்படி சில்வர் ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் சில்வர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நூறு ரூபாய் ஐம்பது காசுகள். நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி ஐம்பது பைசா வந்து குறைஞ்சிருக்குங்க. ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி ஐநூறு. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி ஐநூறுரூபா குறைஞ்சு ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. தற்போதைய நிலவரத்தின்படி எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. ஒரு கிராமுக்கு இன்றைக்கி எண்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபது. ஒரு சவரனுக்கு அறுநூற்றி நாற்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு. தற்போதைய நிலவரத்தின்படி twenty four carat gold price பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஏழாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. ஒரு கிராமுக்கு நூற்றி ஒன்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் அறுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பது. ஒரு சவரனுக்கு எட்நூற்றி எழுபத்தி இரண்டு ரூபாய் குறைஞ்சிருக்குங்க. தற்போதைய நிலவரத்தின்படி twenty two carat gold price எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஏழாயிரத்தி இரநூறு. ஒரு கிராமுக்கு இன்றைக்கி நூறுரூபா குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ஏழாயிரத்தி அறநூறு. ஒரு சவரனுக்கு இன்றைக்கி எட்நூறுபா வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்குங்க.